ஏழை மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காகவே இந்த டயரை உருவாக்கணும்.
என்னது கட்டிங் டயரா? அதனால எவ்வளோ வாகனம் வந்து விபத்தாகி எவ்வளோ உயிர் சேதம் நடந்திருக்கு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
வாடி, இன்னைக்கு நல்லா வியாபாரம் நடக்கணும். ஒரு ஐம்பது டயராச்சும் வியாபாரம் பண்ணிடணும்ப்பா. வித்துட்டு இன்னைக்கு ஓனர்ட்ட சம்பளத்தை சேர்த்து வாங்கிட வேண்டியதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசன் பாய்.
வலைக்கம் சலாம் தலை பரக்காத்து.
ஒரு பிளாட்டினா வண்டி வாங்கியிருக்கேன், அதுக்கு ஒரு நல்ல டயராக இருக்கணும். எவ்வளோ விலை ஆகும்னு பார்த்து சொல்லுங்கள்.
பிளாட்டினா டயரா? இந்தா இருக்கு பாருங்க, நம்மள்ட்ட புதுசாவே இருக்கு. ஆயிரத்தி எட்நூறுவா. வாங்க வாங்க.
இல்லை, என்ன இவ்வளோ விலை சொல்கிற? நான் இரநூறுவா முந்நூறுரூவா வரும்னு பார்த்தேன். நான் வேறு கடையை பார்த்து வாங்கிக்கிறேன்.
ஓ அப்சலு, என்ன நம்ம கடைக்கு வந்த கஸ்டமர் அந்த கடைக்கு போயிட்டு இருக்காரு, என்ன வியாபாரம் பண்ற?
எங்க முதலாளி வர்றவன்லாம் இரநூறு முந்நூறுவாய்க்கு டயர் கேட்குறானுங்க. இப்படிலாம் கேட்டால் தலையில துண்டு போட்டு தான் போகணும்.
ஓ என்ன உனக்கு வியாபாரமே பண்ண தெரியல? விலை கம்மியாக கேட்டாக்கா பழைய வழுக்க டயர்லாம் எடுத்துட்டு வந்து இப்படி கோடு போட்டினாக்கா புது டயர் மாதிரி ஆயிரியா. அதை நூறு இரநூறுக்கு வித்து விடு, எவன் பிடிக்க போறான்?
அப்படியா முதலாளி? இந்த மாதிரி நம்ம வியாபாரத்தை மட்டும் பாருங்க.
என்ன கிழிக்கிறேன்னு பார்ப்போம் பார்ப்போம்.
ஏழை மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காகவே இந்த டயரை உருவாக்கணும். ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கணும்.
என்ன அகமது பாய், வியாபாரம்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போகுது பாய்.
அல்லல்லா, என்ன வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா?
சரி கவலைப்படாதீங்க பாய், இங்கே பக்கத்தில் ஒரு பஞ்சர் கடை இருக்குது, வாங்க தள்ளிட்டு போவோம்.
என்னது காலையிலேருந்து ஒன்றும் பொழப்பே இல்லையே. பன்னெண்டு டயர் வேறு கட்டிங் போட்டு வச்சிருக்கு. ஆ வாங்கணும் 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 வாங்கணும். என்னண்ணே?
சலாம் அலைக்கும் பாய். ஒன்றும் இல்லை, வரப்போ வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் என்ன கொஞ்சம் டயரை பாருங்க பாய்.
வலைக்கும் சலாம். என்ன பாய் வண்டி பஞ்சரா?
ஆமாம் பாய்.
பேசாம அவன் டயருக்கும் சேர்த்து பில்லை போட்டுற வேண்டியதான். பாய் டயரு பஞ்சர் இல்லை பாய், டயர் கண்டமாக ஆயிடுச்சு.
சரி.
ஏன்னா திரும்பி பஞ்சர் பார்த்தாலும் ஏரியா விட்டு தாண்டதுக்குள்ள அடுத்த பஞ்சர் ஆயிரும். பாய் பஞ்சர் ஓட்டுற காசுக்கே நம்மள்ட்ட சூப்பர் டயர் இருக்கு, என்ன சொல்றீங்க, போட்டுடலாமா?
வேணாம் பாய், எனக்கு சரியா படலை, நம்ம புது டயரே மாற்றிடலாம்.
அட ஏன்ப்பா கொஞ்சம் நாள் யூஸ் ஆனப்பா, நீங்கள் போடுங்கப்பா.
முதலாளி ஏமா கட்டிங் டயர் எடுத்து கொடுங்க.
ஓ இப்போதான் ஒழுங்கா வேலையை பார்க்குறேன், என்னய்யா போட்டு விட்டு காசை வாங்கயா.
என்னண்ணே டயர் பழசாக இருக்குது, கோடு மட்டும் புதுசாக இருக்குது.
அண்ணே இது ஜப்பான்ல இருந்து வந்த டயர்னு இருட்டாயிருச்சுண்ணே. டக்குன்னு பஞ்சர் பார்த்து டக்குன்னு கிளம்ப பாருங்க. வாங்க வாங்க.
ஓ கட்டிங் டயரா? அதான் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு கொடுக்குறாரா? அண்ணே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. என்னங்க அது வழுக்க டயரில் கட்டிங் போட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
ஐய் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ரூபா நல்ல டயரா தரோம். ஆனா எங்க வாங்குறீங்க? மனசாட்சி இல்லாம நூறு இரநூறு டயரா கேட்குறீங்க. அப்புறம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது மாதிரி டயர் தான் தர முடியும்.
பாய் நீங்கள் டயர் கொடுக்கும் போதே இது கட்டிங் டயரு, இது ரீடைட் டயர்னு சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. அதுவும் எல்லா மக்களுக்கும் ரீடைட் டயர்னா என்ன, ரீபட்டன் டயர்னா என்ன, கட்டிங் டயர்னா என்ன, செகண்ட் ஹேண்ட் தெளிவாக தெரியாது. அதை நீங்கள் தான் சொல்லி கொடுக்கணும். ஆனால் கொடுக்கும் போதே இது சூப்பர் டயர்னு சொல்லிட்டு மோசடி பண்ணி விற்கிறீங்க. நபி ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க, மோசடி செய்பவர் என்னை சார்ந்தவர் அல்லன்னு.
என்னது கட்டிங் டயரா?
ஏங்க இந்த மாதிரி டயரை வந்து விவரம் தெரியாமல் வாங்கிட்டு போய் இதனால எவ்வளோ வாகனம் வந்து விபத்தாகி எவ்வளோ உயிர் சேதம் நடந்திருக்கு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ, அந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுக்கெலாம் நீங்களும் ஒரு வகையில் காரணம்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா பாய், காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுட்டேன் பாய். இனிமேட்டு இந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டேன். அல்லாஹ்க்கு பயந்து இனிமேட்டு நல்லபடியாக தொழில் செய்கிறேன் பாய்.
இறை நம்பிக்கையாளர்களே, லா தவுக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், தவறான முறையில் உங்களுக்கு இடையிலே பொருளாதாரத்தை நீங்கள் சாப்பிடாதீர்கள். இல்லா அந்த கூண திஜாரத்தன் அன் தராதிம் மின்கும், உங்களிடத்திலே பொருந்தி கொள்ளப்பட்ட வியாபாரத்தின் வழியாகவே தவிர தவறான முறையில் நீங்கள் உங்களுக்கு இடையில் பொருளாதாரத்தை சாப்பிட்டு விடாதீர்கள்.